ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாள் விழா திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை இராயகோட்டை சாலையில் உள்ள அமீரியா பெட்ரோல் பங்க் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பம் அருகில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் இன்று தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வந்தன. அதன் ஒரு பகுதியாக ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாள் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி சமூக நீதி நாள் உறுதிமொழியேற்றனர். 2000 ஆண்டு மடமைக்கு எதிரான ஈரோட்டு பூகம்பம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்தநாள் இன்று. பழமை சிந்தனைகளால் பாதுகாக்கப்பட்ட அநீதிகளையும் மூட நம்பிக்கைகளையும் பகுத்தறிவு கொண்டு சுட்டெரித்த சுயமரியாதை சூரியன் தந்தை பெரியார் இன்றைக்கும் என்றைக்கும் தமிழ்நாட்டின் அடையாளம். உடலால் மறைந்தாலும் என்றும் மறையாத எதிர்காலமும் பொருந்துகிற திராவிட தத்துவமாய் நம்மோடு வாழ்கின்ற பெரியாரின் கருத்துக்களை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இன்னும் வேகத்தோடும் ஆழத்தோடும் கொண்டு சேர்க்க உறுதியேற்போம் எனவும் சமூக நீதி நாள் போற்றுவோம் என்று உறுதிமொழியேற்றனர். இந்த நிகழ்வின் போது KR. Suryavalavan, M. Marappa, R. Ramachandran, Mukundan, Kalidas, Namu Rajagopal, Thoppaiah, Venkatesh, Rajagopal, K. Venkatesh, Manju, Abbaiyappa, Sampangi, Narayanasamy, Bojappa, Sriram, Mani, Basha, Ramakrishnan உள்ளிட்ட பெண்கள் என பலர் கலந்து கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.